மாநகராட்சியில் நாங்கள் எல்லாரும் வந்து கரூர் மாநகராட்சியில் பணியாளராக வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அவங்க சொல்கிற வேலையை நாம் கேட்டுட்டு தாங்க சார் இருக்கிறோம், கேட்காமலாம் இல்லைங்க சார். எல்லாரும் அந்த வேலையை யார் யாருக்கு என்னென்ன உண்டான வேலை கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையை நாங்கள் கேட்டுட்டு தாங்க சார் இருக்கிறோம். வசூல் பண்ண சொல்கிறாங்க வாட்டர் சப்ளை ஆளுகளை, அதுவும் நாங்கள் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க சார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாங்க சார், ஆணையாளர் வந்து ஒரு மீட்டிங்கை போடுறாங்க சார். மீட்டிங்கை போட்டு காலையில் 8 மணிக்கு வா, 8:30க்கு வா, அந்த ஃபோட்டோ கூட ஆதாரம் இருக்குங்க சார். அந்த ஆதாரத்தில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் டீம் ரெடின்னு அந்த அம்மாவுக்கு போடணுங்க சார். அதை போட்டோம்னா தான் அவங்க வந்து ஓகே எல்லாம் கலெக்ஷன் 8 மணிக்கே போக சொல்கிறாங்க சார். அலுவலக டைம் 10 மணி, சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் 6 மணி வரைக்கும் அலுவலக டைம் சார். 6 மணிக்கு மேலே 9 மணி வரைக்கும் வந்து எங்களை வேலை வாங்குறாங்க சார். நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். இப்போ கூட மாண்புமிகு முதல்வருடைய மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வந்தக்கூடிய 186 176 ஃபைலோ வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சு தமிழ்நாட்டிலே 2வது மாநகராட்சியின் பேர் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இதே ஆணையாளர் சொன்னாங்க இதே மீட்டிங்கில். அதுக்கு பிறகு பேசுறத பேச்சை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், நம்ம ஏற்கனவே இந்த அம்மா வந்து 2020 ஏதோ இங்கே இருந்துட்டு போனாங்க நகராட்சியாக இருக்கப்ப. நகராட்சியாக இருக்கிறப்ப இருந்துட்டு போன அம்மா தான் திரும்ப வந்துட்டு நான் திரும்ப வரமாட்டேன்னு நினச்சிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதும், பணியாளர்களை பார்த்தீங்கன்னா உண்மையான சார் எவ்வளோ பேர் உட்காந்துருக்குறாங்க பாருங்க, எவ்வளோ பேர் சார், எவ்வளோ தைப்பூசம் ஒரு அரசு விடுமுறை சார். அன்னைக்கு வசூல் வச்சு பணி பார்க்க சொல்றாங்க சார். அந்த லீவு நாள்லயும் எங்களை பணி பார்க்க சொல்றாங்க சார். எல்லாரும் வெளியூர்ல இருந்து வந்தவங்களாம் அங்கே ஊருக்கு போறவங்க இருக்காங்கல்ல, அதில் ஒன்றும் யாரையுமே விடுறதில்ல சார். அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணிய குறைவான வார்த்தைகள், சோறு தண்ணியா சோத்தை விட்டு எதை திங்கிறியா, முட்டாளே மூடர் கூடமே, ஒரு அலுவலக ஒரு அது மீறி கேட்டோம்னா உங்களை எல்லாத்தையும் தற்காலிக பணி நீக்கம் பண்றேன், பூண்டோட பண்றேன், பூண்டோட எல்லாத்தையும் தற்காலிக பணி நீக்கம் பண்ணிட்டு அந்த சம்பளத்துல மிச்ச பாதி எங்க சம்பளத்தை வாங்கி இவங்க பாதி இன்னும் பாதியை கொடுத்துருவாங்களாம். எங்காவது பாத்துறீங்களா சார்? இந்த மாதிரி எங்காவது பாத்துறீங்களா? அந்த அக்கிரமம் நடக்குமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. எவ்வளவு எவ்வளவு மன வேதனைகள் இருக்கு தெரியுங்களா? நான் ஒருத்தர் அவங்க அதுக்காக சொல்றாங்க, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்த பேச்சை கேட்டுன்னு, ஒருத்தர் ரெண்டு பேர்த்தனா இத்தனை பேர் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாருங்க சார், எத்தனை பேர் நிக்கிறாங்க சார்.
சரி, இப்போ என்ன பிரச்சனை? இப்போ என்ன பிரச்சனை? இப்போ
இப்போ இந்த ராஜசேகரிங்கிற அம்மா வாங்கம்மா, அந்த பொண்ணு முன்னாள் ராணுவ வீரனுடைய மனைவி சார். அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு நேற்று இரவு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு நாங்களெல்லாம் இந்த அம்மாவை எதிர்த்து தான் நாங்களெல்லாம் ஒரு தமிழக முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் இங்கே இருக்கிற அத்தனை ஸ்டாஃபுக்கும் கையெழுத்து போட்டு மனு கொடுத்துருக்குறோம்.
மனு சொல்றா, மனு கொடுத்த மெயினா மனு கொடுத்த சொல்றா.
கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துருக்குறோம், தமிழக முதலமைச்சர் தனிப்பிரிவு கொடுத்துருக்குறோம், மனித உரிமைகள் ஆணையத்துக்கு கொடுத்துருக்குறோம், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம் சார்.
ஜாதி வன்கொடுமை.
அந்த கொடுத்ததை இந்த அம்மா எப்படியோ விசாரிச்சு கண்டுபிடிச்சு இந்த புள்ள தான் இத்தனைக்கு காரணம்னு சொல்லி இந்த பிள்ளையை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சார். இந்த புள்ள 4 நாளைக்கு முன்னால் தற்கொலை முயற்சிக்கு போய் நாங்களெல்லாம் காப்பாற்றப்பட்டோம் சார். கேளுங்க சார், இல்லைன்னா கேளுங்க சார். இப்படி இப்படி ஒவ்வொரு நாளும் நித்தம் நித்தம் எங்கனால போராடணும் சார். இன்னைக்கு தேதி என்ன சார்? 5.
ஒருத்தர் போயிட்டு.
எங்க அலுவலகத்தில் ஒருத்தர் அன்பழகன் வேலை பார்க்குறாரு சார். அவர் இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ கோயம்புத்தூர் போயிருக்காரு சார் செக்கப்புக்கு. தினம் தினம் அந்த டார்ச்சர்லாம் நீங்கள் தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமான டார்ச்சர்.
அவ்வளோ பண்றாங்க. சோறு திங்கிறியா, சோத்தை விட்டு என்ன திங்கிறியா, இப்படி எத்தனை நாளைக்கு சார் எங்களால் கேட்க முடியும்?
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
இப்போ அந்த பிள்ளையோட கண்ணிய குறைவான வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணக்கூடாது சார். தயவு செய்து எங்கள் அலுவலக பணி, அதாவது காலையில் 9:30 மணியா சாயங்காலம் 6 மணிக்கு நாங்கள் கிளம்பிடுவோம் சார். அந்த அலுவலக பணி நேரத்தை தவிர மீதி நேரங்களெல்லாம் அந்த பணி நடக்கக்கூடாது சார். இங்கே என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்க, 6 மணிக்கு மேலே தான் அவங்க பணியை பார்க்க சொல்கிறாங்க. காலையில் 8 மணிக்கு வர சொல்கிறாங்க. அப்படி இருந்து நாங்கள் மக்களோட முதல்வர் பயிலெல்லாம் சிறப்பாக தானே முடிச்சிருக்கிறோம். பேச்சுக்கள் பாருங்க, கண்ணிய குறைவான பேச்சுக்கள் சார். எங்கனாலே தாங்க முடியல சார். நானெல்லாம் உண்மையால் விட்டுருந்தா 3 நாளைக்கு மேலே தற்கொலை பண்ணியிருப்பேன் சார். எல்லாரும் இங்கே பாருங்க, எல்லாரும் கேளுங்களேன், அவ்வளோ மன உளைச்சல் சார், அவ்வளோ மன உளைச்சல் சார். எங்க சார் போய் சொல்றது?
என்ன கோரிக்கை அதை சொல்லுங்க.
என்ன சார், கண்ணிய குறைவான வார்த்தைகளை அந்த அம்மா இனிமேல் பயன்படுத்தக்கூடாது ஆச்சுங்களா?
என்ன?
ரெண்டாவது, எங்களுக்கு சம்பளம் வந்து இன்னைக்கு தேதி 5 ஆச்சு, இது வரைக்கும் சம்பளம் போடல 6. அது மீறி சம்பளத்தை கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா போய் வசூல் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதனால கண்ணிய குறைவான வார்த்தைகளை அந்த அம்மா இனிமேல் பயன்படுத்த தவிர்க்கணும். அந்த ராஜசேகரிங்கிற அந்த பிள்ளையினுடைய சஸ்பெண்டை ரீவோக் பண்ணி.
சார், என் பேர் ராஜசேகரி. நான் இங்கே வந்து உதவியாளராக வேலை பார்த்துட்ருக்கிறேன். ஒர்க்கருக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் யூனிஃபார்ம் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பேன். ஒவ்வொரு வருஷமும் யூனிஃபார்ம் வந்து வாங்கி கொடுப்பேன். அது வந்து யூனிஃபார்ம் சப்ளை பண்ணுறது வந்து திருப்பூர்லேருந்து வாங்க சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து அப்போ ஈரோட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே சரவணகுமார் சார் கமிஷனர் இருந்தார். அப்போ வந்துட்டு அவங்க வந்து இது எங்களோட வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து சார்கிட்ட சொல்லி சொன்னேன். அவர் வந்து வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். கேட்டதுக்கு திரும்ப இது ஏற்கனவே பண்ணியிருக்காங்கம்மா, நம்ம வந்து இங்கே கோஆப்டெக்ஸில் இங்கே லோக்கலில் இருக்கவங்ககிட்டயே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு பண்ணினார். அவங்களே வர சொல்லி சாரியெல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாமே பண்ணினாரு, கொடுத்துட்டேன். அப்போ வந்து அவங்க திரும்பவும் எனக்கு கேட்டாங்க. கேட்டதுக்கு மேடம் இது சார் எடுக்கிற முடிவு மேடம், நான் எதுவுமே பண்ண முடியாதுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சுது. திரும்ப வந்து இப்போ ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஸ்வீட் காரை கொடுத்தாங்க தீபாவளிக்கு. தீபாவளிக்கு கொடுக்குறப்போ வந்து அதாவது இலவச பரிசு தொகுப்பு வழங்கலான்னு சொல்லி ஏற்கனவே முன் அனுமதி மன்றத்தில் கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்ததை வச்சு எல்லாமே கொடுத்துட்டு ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு வந்து அந்த கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு பில்லு கொடுத்தாங்க. பில்லுக்கு சப்ஜெக்ட் வைக்க சொல்லி சொன்னாங்க. சப்ஜெக்ட் சரவணகுமார் சார் இருக்கிறப்ப வச்சு எல்லாமே சப்ஜெக்ட்டு கையெழுத்து வாங்கிட்டேன். கையெழுத்து வாங்கின பிறகு பில்லுக்கு ரெடி பண்ண சொன்னாங்க. ரெடி பண்ணிட்டு கொண்டு போகிறப்போ இங்கே இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எப்படி பண்ணுவீங்க, அதாவது கொட்டேஷன் வாங்கி டெண்டர் வச்சு தான் பண்ணணுங்கிறது சொன்னாங்க. எனக்கு அப்போ தெரியல. தெரியாதுக்கு சரி பக்கத்தில் இருக்கிற கிளர்க்கு கேட்டுட்டு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானே அதே மாதிரி செஞ்சேன். செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போனதுக்கு தான் ஒரே பிரச்சனை. எடுத்துகிட்டு போனதுக்கு நீங்கள் என்னை இங்கே அந்த ஆஃபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினச்சிட்டியா, அந்த ஃபைலை பற்றியே அவங்க பேசலை. ஆஃபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினச்சியா, எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து வந்த உனக்கே இவ்வளோ இருக்குன்னா எக்ஸாம் எழுதி வந்த எனக்கு எவ்வளோ இருக்கும்
அப்படின்னு யார் சொன்னாங்க?
அப்படின்னு கமிஷன் மேடம் சொன்னாங்க.
இப்போ வந்துருக்கீங்க.
இப்போ வந்திருக்கிறவங்க சொன்னாங்க. அது எதுவுமே நான் செய்யலை, தெரியலருந்து கேட்டு தான் செய்ய சொன்னாங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னாலும் நீ செஞ்சிருவியா? அவர் கேட்டதை நீ எல்லாமே செய்வியா? அவர் இல்லாமல் நீ எதுவுமே செய்ய மாட்டியா? அதோட அவரோட என்னை இணைச்சி வச்சு பேசி உங்கள் வீட்டுக்கார நம்பர் கொடு நான் பேசுகிறேன் அப்படின்னு 2-3 வாட்டி டைம் கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணாருங்க சார். ஆனால் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் நான் அவர் கல்யாணம் பண்ணேன். சரி, நம்மளால் ஒருத்தர் நல்லா இருக்குமே நினச்சி தான் நான் பண்ணினேன். அப்படிங்குள்ள அவங்க வீட்டுக்காரர் எதை சொல்லி தான் உனக்கு இப்படி தான் உனக்கு சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகி அப்போவே மேலேருந்து குதிச்சிருவாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க சார். ரொம்ப நடிக்கிற நீயே ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க சார். எனக்கு அப்போ ஹார்ட் நின்று போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க சார் உண்மையிலேயே. ஒவ்வொரு நாள் அதாவது நீ வேலை செய்ய திட்டலைன்னா நான் ஏற்றுக்குவேன், தப்பு செஞ்சுருந்தா நம்ம அதை ஏற்றுக்குவோம், இவ்வளோ இது பண்ண மாட்டோம். அவ்வளோ என்னை மன உளைச்சல் ஆக்கிட்டு திரும்ப அவங்க சொன்னாலே எனக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி படபடப்பு ஆயிடுதுங்க சார். நான் அதில் எதுவுமே செய்யலைங்க சார். இது நாள் வரைக்கும் அந்த சீட்டில் எந்த யார்கிட்டையும் எதுவுமே வாங்குறதில்லை, எதுவுமே நான் செய்யறதில்லை. என் மனசாட்சி தான் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். என்னை அப்படி பேசி ரொம்ப எனக்கு ஒரு வாரமாக வீட்டில் போயிட்டு திரும்பவும் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் திட்டினாரு. அதனால் மறுபடியும் இவங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு தேத்திட்டு நான் இருக்கேன். திரும்ப இப்படி சஸ்பெண்ட் பண்ணால் நான் அதில் எதுவுமே பண்ணலைங்க சார். நான் பண்ணியிருந்தா நான் மனசார ஏற்றுக்குவேன்.
சஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
நைட்டு தாங்க சார் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
நைட் ஆகும்ண்ணா. போதுமா?
இன்னொருத்தோட இணைச்சி வச்சு பேசுகிற அளவுக்கு நான் எதுவுமே பண்ணலைங்க சார்.
பாருங்க, ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் ஒரு ராணுவ வீரனுடைய மனைவி.